நேயர்களுக்கு இனிய வணக்கம் திலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ராசி மண்டலத்துல துலாம் ராசி ஏழாவது ராசியா இருக்குதுங்க துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க காலம் வரும் வரை காத்திருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு பிடிக்காதுங்க துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன பாத்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்காம் பாதம் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல பிறந்தவங்க துலாம் ராசிய சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா முதனம் சிம்மம் தனுசு கும்பம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியாக இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அத பத்தி துளி இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கி உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க அணுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க அடுத்தவங்க செய்ய ஒதுக்கி அடுத்த காரியத்தை கூட அந்த வெற்றி அடைய கூடியவங்களா துலாம் ராசிக்காரர்களே நீங்க இதுவரை பலரை நம்பி ஏமாந்து இருக்கலாங்க ஆனா இனி நீங்களே உங்களுக்கு பலமாக இருக்க போறீங்க உங்களை நீங்களே நம்புவதுதான் உங்களை ஏமாற்றாத ஒரே விஷயங்க கடவுள் யாரோ ஒருத்தர் தான் ஏதோ ஒரு சூழ்நிலையில நமக்கு சில விஷயங்களை உணர்த்த வைப்பார் நம்ம கண்கள்ல காட்டுவார் நம்ம காதுகள்ல அத கேட்க வைப்பார் அப்பத்தான் நமக்கு சில உண்மைகள் தெரிய வருங்க விதிய மதியால மதிய விதியால வெள்ளக்கூடிய சில சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில வருங்க சோதனை காலத்தை கடந்து வந்திருக்கீங்க நீங்க மன வேதனைகளை இன்னுமே மனசுல போட்டு அடக்கித்தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க நிம்மதியான தூக்கம் இல்ல சரியான சாப்பாடு டைமுக்கு எடுக்கிறது இல்ல கடந்த காலகட்டத்துல வேலையில இருந்தவங்க வேலையில இருந்து வெளியே வந்திருப்பீங்க உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் சாதகமா இருக்க போகுதுங்க சூரியன் சிம்மம் ராசியில வலிமையா இருக்காரு குரு முதல ராசியில இருக்காரு சனி மீனத்துல இருக்காரு சுக்கிரன் உங்க கூடவே இருக்காரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை இருக்கு இந்த வாழ்க்கையில வாழ்ந்து முடிக்கிறதுக்குள்ள நீங்க என்னென்ன விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டீங்க உங்க லைஃபை எப்படி மாத்துக்கிட்டீங்க அதுல தாங்க இருக்கு உங்களுடைய எதிர்கால வரலாறு கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய கூடிய பலன் நல்ல அதிர்வலைகள் தாங்க அவை நம்ம பாதித்தா மனம் தெளிவடையும் சரியான முடிவுகளை நம்ம எடுப்போம் முயற்சி பண்ணி வாழ்க்கையில வெற்றி அடைவோம் வழிபாடு பரிகாரம் கோயிலுக்கு போறது எல்லாமே ஒரு நல்ல வரத்தை கடவுள் கொடுக்கணும் அப்படிங்கறக்காக தான் நீங்க இதையெல்லாம் செய்யறீங்க சூரியன் பதினொன்னாம் இடத்துல இருப்பதால தொட்ட காரியம் எல்லாம் வெற்றி அடைய போகுது ஜோதிடம் ரீதியாக ஜாதகம் முக்கியங்க ஆனா பிரபஞ்சத்திற்கு நீங்க ராசிக்காரர்களுக்கு சாதகமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க சகோதர சகோதரிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களை பற்றி அதிகம் யோசிப்பாங்க ஆனா அவர்களின் கஷ்டங்களை யாருமே புரிந்து கொள்றது இல்லைங்க இதனால இவங்க ஆயிரம் பேர் பின்னாடி இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க உங்க கூடவே இருக்காருங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை இருக்குதுங்க இந்த வாழ்க்கையில வாழ்ந்து முடிக்கிறதுக்குள்ள நீங்க என்னென்ன விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கறதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையோட எதிர்காலமே இருக்கு விதிய மதியால மதியால் விதிய விழக்கூடிய சில சூழ்நிலைகளும் உங்க வாழ்க்கையில வருங்க சோதனை காலத்தை கடந்து தான் நீங்க இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கான தண்டனைகள் கர்மா லிஸ்ட்ல வந்து சேருங்க அனைத்து மக்களையும் ஈர்க்க மனிதரா நீங்க மாறுங்க மத்தவங்களுக்கு நல்லது பண்ண ட்ரை பண்ணுங்க இல்லைனாலும் பரவாயில்லை யாருக்கும் எந்த உபத்திரமும் செய்யாம நமக்கான வாழ்க்கைய நம்ம முழுமையா சரியா வாழ்ந்துட்டு போனாலே போதுங்க நீங்க எப்பவுமே நல்லதை விரும்பக்கூடிய கூடிய நபரா தாங்க இருக்கணும் மத்தவங்க கெட்டவங்களா இருக்காங்க இருந்தாலும் அவங்க எல்லாம் நல்லாதான் இருக்காங்க அப்படின்னு நீங்களும் கெட்டவங்களா மாறிடக்கூடாதுங்க இனி நீங்க தான் உங்களுக்கு பலமா இருக்கணுங்க எதற்கான நேரத்தை ஒதுக்கணுமோ அதற்கான நேரத்தை ஒதுக்குனீங்கனா தான் நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்களை வந்தடையும் ஒருத்தர் நல்லது அந்த கேட்டு நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் ஒரு மனிதன் நல்லது பண்றானா கெட்டது பண்றானா தாண்டி அந்த மனிதன் எதை ஈர்க்கிறான் என்பது தாங்க பிரபஞ்சம் அவனுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கும் கெட்டவன் பணத்தை ஈர்க்கும் எண்ணம் இருந்தா அவன் பணக்காரர் ஆகிறான் ஆனா யார் பொறுமையுடன் காத்திருந்து அதை முழுமையாக கேட்கிறார்களோ அவர்கள்தான் நல்லதின் மூலமாக நல்லதை அடைவதற்கு தகுதியான மனிதரா மாறறாங்க அவங்களதான் பிரபஞ்சம் நல்லவங்களா நினைக்குது அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பிரபஞ்சம் பண்ணுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் தனக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா தனக்கு பிடிச்ச ஆடைகளை உளுத்துறவங்களா கோடி கோடியா பழ வச்சிருக்கிறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க எந்த ஒரு மனக்குழப்பும் இல்லாம நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்கங்க கல்வி செலவை ஏத்துக்கிறதுக்காக நீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ண வேண்டாம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா பென்சிலாவது வாங்கி கொடுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க துலாம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க பாக்யஸ்தானத்தில் புதன் பகவான் குரு பகவான் பகவான் இருக்காங்க லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு விரயஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக பிரச்சனை நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கக்கூடிய வாழ்க்கையா மாறப்போகுதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதா இருக்க போகுதுங்க இந்த மாதம் நல்ல திருப்பம் ஏற்பட போகுதுங்க லாபஸ்தானத்தில் இருக்கும் கேதுவால் பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்க போகுதுங்க உண்டாக அதிகரிக்க ஆன்மீகத்தில் நாட்டம் போகுதுங்க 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 மன தைரியம் புத்தி தெளிவு தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக இருக்க போகுதுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண போறீங்க சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குங்க குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்குங்க ஆன்மீக நாட்டம் ஏற்படுங்க அரசியல்வாதிகள் பிரச்சனைகள் இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவீர்களுங்க மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படுங்க நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க துலாம் ராசிக்காரர்களே இந்த மாதம் நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க வரைக்கும் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் கோபங்களும் குழப்பங்களும் போகுதுங்க பணம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது நீங்க இது நாள் வரைக்கும் நாலஞ்சு பேர் கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்க கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர போறீங்க அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க உங்களின் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் வர வாய்ப்பிருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பிள்ளைகளால சந்தோஷம் போகுதுங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வர போகுதுங்க தாயின் உடல் கவனம் செலுத்தி அவசியமா இருக்குதுங்க தெற்கு தென் கிழக்கு திசைகள் உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய திசையா இருக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்விக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுதுங்க உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க நீங்க சின்னதா பொட்டிக்கடை கடை சரிங்க பெருசா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க உறவினர்களிடம் கருத்து பரிமாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க நீங்க எந்த முயற்சி எடுக்கிறீங்களோ அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி அடைய போறீங்க உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே காணாம போகப் போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது தொழில இருந்த போட்டிகள் குறைய போகுது தொழில் லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாற போகுதுங்க உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில அனைத்தும் நல்லபடியா நடக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் மாதம் அதிர்ஷ்டம் திறக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் திறக்கூடிய கிழமைகள் திங்கள் கிழமை புதன் கிழமைங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் திறக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் திறக்கூடிய மலர்கள் தாமரை மலர் முல்லை மலருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு வடகிழக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்